ஆ தங்கபாண்டி.
Parees, எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ஆ சொல்லு தங்கபாண்டி.
இப்போ சிமெண்ட்ல ஓபிசி, பிபிசி அந்த இதெல்லாம் சொல்றாங்கல்ல, இதுல அந்த பேசிஸ்ல வந்து இது நம்ம வந்து கேட்டு வாங்கணுமா?
ஆ ஆமாம், அதாவது ஆர்டினரி போர்ட்லாண்ட் சிமெண்ட்டுங்கிறது ஓபிசி,
ஆமா. ம்.
பொசலானிக் போர்ட்லாண்ட் சிமெண்ட்டுங்கிறது வந்து பிபிசி.
சரி, ஓகே, சரி, ரைட். இப்போ ஒன்று அதில் டவுட் கிளியர். இப்போ சிமெண்ட்ல வந்துட்டு நிறைய வெரைட்டி இருக்கு.
பிராண்டுங்கிறது விட்ரு, கிரேடு தான் முக்கியம்.
ம் ம்.
33, 43, 53 மூணு கிரேடு தான்
அதிலே போட்டிருக்குமா சிமெண்ட்ல வந்து இந்த
நமக்கு ஆவரேஜாக. ஆமாம், ஆவரேஜ் 43,
சரி.
53 தான் அந்த இது ஹெவி.
ம் ம் ம்.
33 லோவாக இருக்காது.
இல்லை, அது சொல்லி வாங்கணுமா இல்லை கேட்க?
நம்ம மேக்ஸிமம் அதெல்லாம் நீ ஜென்ரலாக நீ கடையில் போய் கட்டுவே, அதாவது கட்டடம் கட்டுறதுக்குன்னு கேட்டாலே கொடுத்துருவாங்க உனக்கு.
இல்லை, பொதுவாக வந்து நான் கேட்குறேன் சிமெண்ட். ஆ,
நீ அதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி இதில்.
அதெல்லாம் அவசியம் இல்லை.
ஓகே. இப்போ அந்த நான் இப்போ கேட்குற டவுட் என்னன்னா, இப்போ நிறைய வெரைட்டி இருக்குல்ல சிமெண்ட்டில், பிராண்டு நிறைய பிராண்ட் இருக்குல்ல, இப்போ இந்த பிராண்டு தான் வாங்கணும்னு.
ஆமாம். ஆ அதாவது பிராண்டு வந்து அது நம்ம விருப்பம்தான்.
ஆனால் எல்லாமே ஒரே இதுதான், அதில் இன்க்ரீட் பண்ணுறது எல்லாமே வந்து சேம் குவாலிட்டி எல்லாமே ஒரே தான்,
ஆமாம், அந்த இதுதான். ஆமாம், அதெல்லாம் ஒரே இதுதான்.
அதில் மாறாது, மாற்றம் இருக்காது.
கொஞ்சம் கொஞ்சம் அதாவது பெர்சன்டேஜில் வந்து ஒரு பாயிண்ட் பாயிண்ட் சம்திங்ல எதுவும் டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கலாம் ஒரு ஒரு பிராண்டும்.
ம் சரி, Okay okay.
அவங்க டெஸ்ட் பண்ணையில வந்து ஏதாச்சும் ஆல்ட்ரு பண்ணியிருப்பாங்க. அதை தவிர இப்போ அதெல்லாம் என்னென்ன கலந்துருக்குன்னு சொல்லியிருக்க, இப்போ ஒரு 7 இது வந்து சிமெண்ட்டை கலந்துருக்கும்.
ஆ ஆ.
ரேஷியோவில் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகலாம் தவிர அதில் வந்து டோட்டலாலாம் டிஃபர் ஆகாது.
ம். ஓகே, சரி, ஃபைன் ஃபைன்,
பாயிண்ட் பாயிண்ட் சம்திங்கில் டிஃபர் ஆகிருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி, ஓகே ஓகே. இப்போ இன்னொரு டவுட் என்ன வந்து, இப்போ கம்பியில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பிலையும் நிறைய வெரைட்டி இருக்கு இன்னும்.
ஓகே தங்கமணி. ஆ சொல்லு தங்கமணி. ஆ பிராண்டுங்கிறது வந்து காஸ்ட்டுக்காக அது நேமான பிராண்டாக இருக்கும். பிராண்டுங்கிறது விட்டுரு, அதில் உள்ள ரா மெட்டீரியலு அதில் உள்ள பெர்சன்டேஜ் எப்படி மிக்ஸ் ஆகிருக்கோ அதுதான்.
ஓகே. ஆ ஆ ஓகே. இப்போ என்னன்னா இந்த இதில் சொல்கிறாங்க கிரேடில் 500 500 500 டி 550 அப்படின்லாம் இருக்குல்ல,
கிரேடு வந்து 550 கிரேடு, 500 550 தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு வந்து 415 தான் நம்ம கோடு. போக போக ஹெவி தான். அந்த 500 550ங்கிறதெல்லாம் ஹெவி தான், ஹெவி தான்.
ஹெவி தான். அப்போ வந்து எந்த இது வேணால் எடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. Super super. ஆ correct.
அந்த மாதிரி தான்.
ஸோ அதில் எந்த ஒரு இது நம்ம இது பண்ண தேவையில்ல. அதுதான் அந்த கன்ஃபியூஸ் பண்ணுறது.
அதில்
இந்த நம்ம ஏகப்பட்ட பிராண்டை கொண்டு வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுறோம்.
பிராண்டுங்கிறது வந்து அவங்களோட இருப்போம். ஆனால் வந்து அதில் உள்ள ஃபார்மெட்டு ஒன்றா தான் இருக்கும். ஃபார்முலா ஒன்று தான்.
சரி, ஓகே. இன்னொரு டவுட்டு அப்படின்ற போது இந்த 500 500 டி இதெல்லாம் வந்து அது எக்ஸ்ட்ரா தான், அது ஒவ்வொருத்தவங்களுடைய இதை பொறுத்து.
அதுதான் பண்ணி. ஆ சொல்லு.
மற்றபடி வந்து நம்ம ஆ ஓகே, சரி, ஓகே.
அதெல்லாம் எக்ஸ்ட்ரா நேரு தான். ஆமாம், அதெல்லாம் எக்ஸ்ட்ரா நேரு தான்.
ரொம்ப நல்லா தெளிவாக புரிஞ்சிச்சு. சரி சார் Parees, ரொம்ப நன்றி சார்.
சரி தங்கமணி, ஏன்னா ஃபோன் அடி எனக்கு.
இப்போ ஒரு தேவைன்னா கால் பண்ணுறேன். Okay okay.
okay Thangamani, okay Thangamani.